Dindigul மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா வேலாயுதம்பாளையம் கிராமத்தில் அருள்பாலித்து வரும் சின்னக்கம்பாள் திருவிழாவில் மாடு மாலை தாண்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த திருவிழா பத்து வருடங்களுக்கு ஒருமுறை நடைபெறுவது வழக்கம். இதனையடுத்து கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்ற திருவிழாவின் இறுதி நாளான செவ்வாய்க்கிழமை மாடு மாலை தாண்டும் நிகழ்ச்சி பாரம்பரிய முறையில் பதினோரு மந்தை மாடுகளுக்கு அழைப்பு விடுத்ததன் பேரில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாடுகள் கலந்து கொண்டு மாடு ஓட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது. இந்த நிகழ்ச்சியில் மணல் நாட்டை சேர்ந்த இளவனூர் மந்தை மாடு முதலாவதாக வந்து முதல் பரிசை தட்டி சென்றது. மேலும் இந்த திருவிழா கொம்பேரிப்பெட்டி கொடிநாயக்கர் மற்றும் வேலாயுதம்பாளையத்தை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தியுள்ளனர். இந்த மாடு ஓட்டம் என்பது பாரம்பரிய முறையில் இந்த மண் செழிக்க வேண்டும், நல்ல மழை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு பாரம்பரியத்தை இளைய தலைமுறைகள் மறந்துவிடக்கூடாது, இந்த மண்ணிலிருந்து மறைந்து விடக்கூடாது என்பதற்காக இது தொன்று தொட்டு நடத்தி வருவது வழக்கத்தில் உள்ளதாக அப்பகுதி பொதுமக்கள் கூறுகின்றனர். இந்த திருவிழாவை ஊர் பெரிய தானக்காரர் ரவிச்சந்திரன், ஊர் நாட்டாமை முத்துசாமி, ஊர் கவுண்டர் பெருமாள் மற்றும் ஊர் பொதுமக்கள் முக்கியஸ்தர்கள் ஆகியோர் இணைந்து உணவு, உறைவிடம், கழிப்பறை போன்ற வசதிகளை திருவிழாவிற்கு வருகை தந்து பொதுமக்களுக்கு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சின்ன மந்த ரெடியா வந்து சின்ன மந்த ரெடியா வந்தா.
கொம்பேரிமட்டி மந்தையைச் சேர்ந்த கொம்பேரிமட்டி மந்தையைச் சேர்ந்த வேலாயுதம்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சின்னக்கம்மாள் திருக்கோவில் சின்னக்கம்மாள் திருக்கோவில் திருவிழாவில் பதினோரு மந்தைக்காரர்கள் கலந்து கொண்டு இந்த எருதோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த எருதோட்ட நிகழ்ச்சியில் மணல் நாட்டைச் சேர்ந்த எலவனூர் மாடு முதலிடத்தில் வந்து வெற்றி பெற்றது. இந்த திருவிழா வந்து பாரம்பரியம் மாறாமல் இருப்பதற்காக வேலாயுதம்பாளையம் பொதுமக்களும் கொம்பேரிப்பட்டியைச் சேர்ந்த எங்கள் கொடிநாயக்கர் அவர்களும் சேர்ந்து நடத்துகிற இந்த திருவிழா வந்து பாரம்பரியம் மாறாமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த இளைய தலைமுறையிலோட இளைய தலைமுறையைச் சேர்ந்த சிறுவர்கள் தெரிஞ்சு கொள்வதற்காக இந்த திருவிழாவை நடத்தி இருக்கிறோம். இந்த திருவிழா நடத்தினா இந்த ஏரியா வந்து இந்த நம்ம ஏரியா நல்லா இருக்கும், செழிப்பாக இருக்கும், நல்ல மழை மாதிரி பெஞ்சு விவசாயம் செழிக்குங்கிற ஒரு காரணத்துக்காக பாரம்பரியம் அப்படின்ற ஒரே சொல்லுக்காக பாரம்பரியம் மாறாமல் நடத்தப்பட்ட திருவிழா. ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருடம் இந்த திருவிழா நடைபெற்றது. அடுத்து இப்போ ஒம்பது வருஷம் கழித்து இந்த திருவிழா நடந்திருக்கு. மிக சிறப்பான முறையில் இதுக்கு வந்து பொது அன்னதானத்திலேருந்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். கொடிநாயக்கர் அவர்களோட தீவிரமான ஆலோ ஆலோசனையின் பேரில், அவரோட அனுமதியின் பேரில் இந்த திருவிழா நடைபெற்றது. மாடு விடுவதனால் என்ன பலன் என்றால், இந்த மாடு மிதிக்க மிதிக்க இந்த பூமியில் வந்து நல்லது நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்கிறதுனால இந்த மாடு எருதோட்ட நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ம்.
பாரம்பரியமானவங்க அவங்க வளர்க்குற தெய்வ மாடு. இந்த மாடு எல்லாமே பதினோரு மந்தையில் வந்திருக்கலாம், எல்லாம் தெய்வ மாடு. அந்த பதினோரு மந்தையை சேர்ந்த தெய்வ மாடுகளும் எங்கள் கிராமத்துக்கு வந்து எங்கள் கிராமத்துடைய வளர்ச்சிக்கு ஒரு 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 அடிக்கல்லாக பாரம்பரியமாக வந்துக்கிட்டு இருக்கு. அது எங்கள் ஊர் எங் எங்கள் ஊருடைய மழை மாதிரி பெய்யறது, கா மா கா காடுகளை விளையிறது, மக்கள் சு ஆரோக்கியமாக வாழ்கிறது, இப்படி சுவிச்சமாக அவங்க அவங்க எங்கள் ஊருக்கு வரும்போது நாங்களும் அவங்களும் ஒரு தாய் பிள்ளை மாதிரி. அவங்க எங்கள் ஊரில் வந்து இது நடத்தி கொடுக்கும்போது எங்களுக்கு நல்லது, அவங்களுக்கு நல்லது. இது பண்ணக்காரங்க இப்போ ஊர் பெரியதனு சொன்ன மாதிரி அடுத்தடுத்த தலைமுறை, அடுத்த வயசு பையன் நாங்களாம் வயசாயிருச்சு இல்லை, அடுத்தடுத்த தலைமுறை இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக பத்து வருஷம் ஒன்பது வருஷம் பத்து வருஷத்துக்கு ஒருக்க இந்த திருவிழாவை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இது. இதனால் வந்து அடுத்தடுத்த தலைமுறை இந்த பாரம்பரியம் விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு, பழமை விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஊர் பெரியதனங்களும் எங்கள் மந்த நாயக்கரும் சேர்ந்து இதை நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது இந்த ஊர் ஊருக்கும் இந்த பக்க சுற்று வட்டாரத்துக்கும் ஒரு எப்பவுமே பாரம்பரியம் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய திருவிழா, எல்லாரும் சேர்ந்து நடத்துறது. சரி.